நான் ஒரு விஷயத்த சொல்றேன், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சரியா? இன்னைக்கு நம்ம குழந்தைங்களுக்கு எந்த மாதிரியான உணவுகள் கொடுக்குறோம், எதுல கொடுக்குறோம் அப்படிங்கிறது பெற்றோராகிய நீங்க யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இன்னைக்கு மோஸ்ட் ஆஃப் the குழந்தைங்களுக்கு நம்ம பிளாஸ்டிக் டப்பால தான் ஸ்நாக்ஸை கொடுத்து அனுப்புறோம். பிளாஸ்டிக் லஞ்ச் பாக்ஸஸை யூஸ் பண்றோம். பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில்ஸ்ல தண்ணி ஊத்தி கொடுக்குறோம். அது மட்டுமா, நம்ம வாங்கக்கூடிய பலவிதமான உணவுப் பொருட்கள் பிளாஸ்டிக் பேக்கிங்ல தான் வருது. இது எல்லாமே என்ன பண்ணுது அப்படின்னா, இதுல இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் பெண் குழந்தைங்க முக்கியமா அவங்களுடைய பிரெயினை போய் ஆக்ட் பண்ணி இல்லைன்னா டிஸ்டர்ப் பண்ணி ஹார்மோனை இன்டியூஸ் பண்ணுது. இதனாலதான் நிறைய குழந்தைங்க சீக்கிரமே ஏஜ் அட்டன் ஆகுறாங்க. இது மட்டும் இல்லைங்க, நம்ம வீக்கெண்ட்லாம் வெளியில போறோம். அப்பெல்லாம் என்ன பண்றோம்? குழந்தைங்களுக்கு fried foods, fast food, burger, pizza, pastries இப்படியான உணவுகளை கொடுத்துட்டு இருக்கோம். இதுல இருக்கக்கூடிய ஃபேட் அண்ட் சுகர் கண்டென்ட் குழந்தைங்களுக்கு உடல் பருமனை உற்பத்தி பண்ணி அதனாலையும் ஹார்மோன்ல ப்ராப்ளம் வந்து குழந்தைங்க சீக்கிரமே ஏஜ் அட்டன் ஆகுறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா குழந்தைங்களை இன்னைக்கு வெளியில விளையாட விட முடியுதா? என்னெல்லாம் பிரச்சனை ஏற்படுதுன்னு நம்ம நியூஸை பார்த்துட்டு தான் இருக்கோம். அதனால குழந்தைங்க கையில போனை கொடுத்து ஒரு ரூம்ல உட்கார வச்சிடறோம். இந்த ஸ்கிரீன் டைம் அதிகமாகறதுனாலையும் பிரெயின்ல பிரச்சனைகள் ஏற்படுறதா ஆய்வுகள் சொல்லுது. இதையும் விடுங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைங்க எவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிறாங்க. அதனால அவங்களோட தூக்கமும் பாதிப்படையுது. இது எல்லாமே சேரும்போது குழந்தைங்களோட ஹார்மோன் ரொம்ப சீக்கிரமே ப்ரொடியூஸ் ஆகி அந்த குழந்தைங்க 9 வயசு 10 வயசுலயே ஏஜ் அட்டன் பண்றாங்க. நான் ஏற்கனவே சொன்ன வீடியோல சொன்ன மாதிரி இது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இந்த மாதிரி சீக்கிரமே ஏஜ் அட்டன் ஆகிறதுனாலதான் ஃபியூச்சர்ல பல விளைவுகள் அவங்க சந்திக்கிறாங்க. இனிமே ஃபியூச்சர்ல நிறைய ஐயுஎஃப், ஐவிஎஃப்னு ட்ரீட்மெண்ட்டை போக வேண்டாம், இயற்கையாவே குழந்தைய பெற்றெடுக்கணும், பெண்கள் உடல் நலம் நல்லா இருக்கணும்னு பெற்றோராகிய நீங்க நினைக்கிறீங்கன்னா இந்த வீடியோவை நீங்க மேக்சிமம் நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ட் குழந்தைங்களுக்கு முக்கியமா வீட்லயே தயார் பண்ண ஆர்கானிக் ஃபுட்டை கொடுங்க. பிளாஸ்டிக் பாட்டில்ஸ், பிளாஸ்டிக் டப்பாலாம் சேஞ்ச் பண்ணிட்டு நீங்க சில்வர் இல்லைன்னா கிளாஸ் பாட்டில்ஸுக்கு மாறுங்க. ஸ்டீலும் நீங்க யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களை கொஞ்சம் ஜாக்கிரதையா வெளியில விளையாட விடுங்க. ஃபோன் டைமை குறைங்க, கொஞ்சம் ரிலாக்ஸா வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் பண்றதுனால ஃபியூச்சர்ல நம்ம குழந்தைங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா ஹெல்த்தியா இருக்கிறத நீங்க பார்க்கலாம். ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா தெரிஞ்சிச்சுன்னா நீங்க ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரியான ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா Talk of The Town-ஐ ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.